ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to our channel. நான் லாஸ்ட் தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்துட்டு கொல்லி ஹில்ஸ் ட்ரிப்பு போயிருந்தேன். சிவரு, சுகி அக்கா, நானும் மொத்தம் 3 பேர் போயிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. காலையில் 4:30க்கு சேலத்துலேருந்து கொல்லிமலைக்கு டைரக்ட் பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் 3 o'clockலாம் ஏஞ்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நானும் சிவரும் கிளம்பிட்டோம். சுகி அக்கா வந்து சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் வந்துட்டு நான் கனெக்ட் ஆகிறேன் அப்படி சொல்லிட்டா. ஸோ நாங்கள் பஸ் ஏறிட்டு அவளுக்கு கால்லாம் பண்ணிவிட்டு பஸ்லாம் ஏறிட்டோன்னு சொன்னோமா. பஸ் ஏறி டிக்கெட் தான் எடுத்துருக்கு. சட்ட சட்ட சட்டன்னு குளிர் தாங்க முடியல. 2 பேரும் ஷால் எடுத்து மூடிக்கிட்டோம். எங்களுக்கு சேலத்துலேருந்து கொல்லிமலைக்கு போகிறதுக்கே வெறும் 57 ருபீஸ் தான் பஸ் பேரே ஆச்சு. சீலநாயக்கன்பட்டி வந்தது சுகி அக்காவும் எங்கள் கூட கனெக்ட் ஆகிட்டா. ஸோ 4:50 அவள் எங்கள் கூட கனெக்ட் ஆனான்னு நினைக்கிறேன். அதுலேருந்து கொல்லிமலை ரீச் ஆகிற வரைக்கும் நாங்கள் பேசிகிட்டே தான் போனோம். ஒரு பொட்டு கூட தூங்கலை. ஸோ பஸ்ஸு வந்துட்டு அந்த கொல்லிமலை அடிவாரம் காரவழியில் வந்துட்டு ஒரு காஃபி பிரேக்குக்காண்டி போட்டிருந்தாங்களா, நாங்களும் போயிட்டு ஒரு காஃபி ஒரு பிஸ்கட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டு, ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கேர்ள்ஸாக ட்ரிப்பு போகிறோமா, அதனால அது என்னமோ கூட கொஞ்சம் சந்தோஷமாக ஆகிட்டு. சுஹி வேறு ஃபால்ஸில் குளிக்க போகிறேன்னு சேலத்துலேருந்தே எண்ணெய் வச்சுட்டு வந்துட்டு அதை சொல்லி வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோமா. அது என்னமோ ரொம்ப ஜாலியாக போச்சு. நல்லா ஊர் கதை, உலக கதை. அந்த ஒரு கிட்டத்தட்ட 6 மணிக்கு காரவழி ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த 2 மணி நேரமும் நாங்கள் அப்படி என்ன பேசணும் என்ன சிரிச்சோன்னே தெரியல. பஸ்ஸே அமைதியாக மௌன அமைதியாக இருக்குது. நாங்கள் தான் கல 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 கலன்னு பேசிகிட்டே இருந்தோம். ஸோ அந்த காஃபி பிரேக் முடிஞ்சதும் பஸ்ஸை எடுத்துட்டாங்க. அப்படியே ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டு கொல்லிமலை 17 ஹேர்பின் பென்ஸ் இருக்கிற ஒரு மலை. அதில் பஸ்ஸில் போகிறப்பயே உயிரை கையில் பிடிச்சிட்டு மட்டும்தான் போகணுமே, அவ்வளோ பயமாக இருக்கும் சீரியஸாக. நான் கொல்லிமலையில் தான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வருஷத்துங்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அடிக்கடி கொல்லி ஹில்ஸ் போயிருக்கேன். இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. ஏன்னா ஆகாய கங்கை ஃபால்ஸ்லேயும் நல்லா தண்ணி வருதுன்னு சொல்லியிருந்தாங்களா, சரி போயிடலாம், போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், என்ன பண்ணுறது, வேலை வேலைன்னு வேலை கூடவே ஓட முடியுமா, நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நம்மளே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கணும், நம்ம செல்ஃபும் நல்லா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சாச்சு. அப்போவும் நாங்கள் அவ்வளோ பேச்சு பேசி சிரிச்சுக்கிட்டே தான் வந்தோமே. என்ன பேசணுன்னு தான் தெரில. சுகி திறந்த வாயை மூடவே இல்லை, அவ்வளோ ஒரு பேச்சு. அது அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு. அப்புறம் போகிற வழியில் நிறைய வியூ பாயிண்ட்டுமே நிறைய நம்மளுக்கு வந்து தெரியும். அது பார்க்குறப்பவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து பைக்கில் காரில் வரச்சுல இன்னும் பெட்டராக இருக்கும். அப்புறம் நம்ம அந்த மலை ஏறினோடனே ஒரு முக்கால்வாசி தூரத்தில் இந்த நாச்சியார் அம்மன் கோவில்னு வரும். இங்கே இருக்கிற பஸ்ஸு அப்புறம் காரு பைக்கு நிறைய பேர் வந்துட்டு இந்த கோயிலை நிப்பாட்டி சாமி கும்பிட்டு போவாங்க போல். காலையிலே அந்த பஸ்ஸுக்கெலாம் அது என்னது தீபாராதனை காட்டினாங்களா, ஸோ நாங்களும் காணிக்கெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு போட்டு குங்குமம்லாம் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே பஸ்ஸு வந்துட்டு செம்மேடு கிட்ட ரீச் ஆக வந்துட்டு நாங்கள் வந்து செம்மேடு போனதும் அங்கே நாங்கள் போடுவாங்க பஸ்ஸு. ஆக்சுவலாக கொஞ்ச நாள் நிற்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் போனதும் ஒரு 5 நிமிஷத்துலேயே பஸ் எடுத்துட்டாங்க. நாங்கள் டேரெக்டாக அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு தான் டிக்கெட் எடுத்திருந்தோமா. ஸோ செம்மேட்லேருந்து அரப்பளீஸ்வரர் கோயில் ஒரு 1/2 an hour ஆகும். போகிற வழியில் காலையில் டிஃபனுக்காண்டி ஒரு கேன்டீனில் நிப்பாட்டியிருந்தாங்க. நாங்கள் எதுவுமே சாப்பிடல, ஏன்னா அங்கே போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே சாப்பிடல. அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் மட்டும் சீயக்காய், ஷாம்பு, சோப்பு, ஆயில் அது எல்லாமே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஒரு வழியாக ஒரு 9 o'clock இருக்கும். நாங்கள் ஷார்ப்பாக அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு கொஞ்சம் ஒரு 500 மீட்டர் முன்னாடியே நம்மளை வந்து இறக்கி விட்டுருவாங்க. போனது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஆகாய கங்கைக்கு ஒரு ஆளுக்கு 30 ரூபாய் டிக்கெட்டு, 3 டிக்கெட் எடுத்துகிட்டு ஃபால்ஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்குறப்பையும் பாதி தூரத்தில் இறங்க முடியல, அது வேறு விஷயம். ஆனால் இறங்குற வழியெல்லாம் அவ்வளோ ஒரு சிரிப்பு, சந்தோஷம், அது சொல்லவே முடியல. ஏன்னா அவள் சொல்லிகிட்டே வர சுகியக்கா, நான் ஃபால்ஸில் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் நான் சேலத்துலேருந்தே எண்ணெய் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா. சிவா வந்துட்டு வாக்கண்ணா உனக்கு மசாஜ் பண்ணி விடுறேன் அப்படி சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோமா. அது ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு. அது 3 பேர் இருக்கோம், லொல லொல லொலன்னு திறந்த வாயை மூடாமல் நம்ம பேசுவோம் இல்லையா, அப்போ தான் அது வந்து ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் சொல்கிறப்ப கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இருக்காது. ஆனால் அங்கே இருந்து நம்மளும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுறப்போ சீரியஸாக சூப்பராக இருக்கும். அப்படியே நாங்கள் வந்துட்டு அந்த 1300 சம்திங் ஸ்டெப்ஸ் வந்து கீழே இறங்கணும் ஆகாய கங்கை ஃபால்ஸ் போகிறதுக்கு. ஆர்வத்தில் ஒரு 40-50 ஸ்டெப்ஸ் வந்து நல்லா ஜாலியாக தான் இறங்கணும். கொஞ்சம் தூரத்தில் அப்படியே கிரு கிருன்னு டயர்ட் ஆகிட்டு அப்புறம் இறங்கவே முடியல. நார்மலாக சொல்லுவாங்க, நம்ம ஸ்டெப்ஸு இறங்குறது வந்து ஈஸி, ஏறுறது தான் கஷ்டம் அப்படி சொல்லுவோம். ஆனால் இங்கே இறங்குறதே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. எப்பயுமே ஸ்டெப்ஸ் வந்து போகிறப்போ கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா செங்குத்தாக இருக்கும், என்னமோ இந்த ராட்டினத்தில் மேலே நிற்போம்ல அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வாட்டர் கேன்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோமா, சுகி அதை கையில் கேரி பண்ண கஷ்டமாக இருக்குன்னு இந்த ராஜஸ்தான் ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டு ஷால் கட்டி குழந்தைய தூங்க வச்சுப்பாங்களா, அந்த மாதிரி அவள் கட்டிட்டு அந்த வாட்டர் பாட்டிலை தூக்கி போட்டுட்டா. போட்டுட்டு அவள் பாட்டுக்கு ஜாலியாக கை வீசமாக கை வீசன்னு நடந்து வந்துட்டு இருந்தா. அதான் அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தூரம் வந்துட்டு ஸ்டெப்ஸு ரொம்ப நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாகவே செங்குத்தாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு இறங்கவே அவ்வளோ பயமாக இருக்கும். அதுலேயும் இந்த கொல்லி ஹில்ஸில் அந்த க்ளீனிங் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அந்த லேடிஸ்லாம் கொஞ்சம் பேர் கீழே நின்று ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே போகிற வழியில் நம்மளுக்கு 2-3 இடத்துல சூப்பர் சூப்பர் வியூ பாயிண்ட்லாம் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக கொல்லிமலை போனீங்க அப்படின்னா ஆகாயகங்கை ஃபால்ஸ் மறக்காமல் போங்க. அப்போ தான் அது புதுசாக சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். இப்போ இந்த கரெக்டாக நாங்கள் நிற்கோம் இல்லையா, அங்கனக்குள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு வந்து வியூ இருக்கும்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் ரொம்ப டயர்டாகிட்டோம். ஸ்டெப்ஸு இறங்கவே முடியல. சரி கொஞ்ச நேரம் உக்காந்து உக்காந்து போகலாம், கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்க பிரேக் எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோஸ் எடுக்க கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் உட்காந்து உட்காந்து தான் பொறுமையாக தான் இறங்கணுமே. இருந்தாலுமே கொஞ்சம் சிரித்து பேசிட்டு இறங்குச்சுல கொஞ்சம் சீக்கிரம் இறங்குன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் காலெல்லாம் பயங்கர வலி. சுகி அக்கா சொன்னால் நம்ம காசு கொடுத்து கால் வலி வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் அப்படியே இறங்கி கொஞ்சம் பக்கத்தில் ஃபால்ஸ் பக்கத்தில் போனோடனே எங்களுக்கு ஆட்டம் குஜால் தாங்க முடியல. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் ஆகாயகங்கை ஃபால்ஸ் இது செகண்ட் டைம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் என் ஃப்ரெண்டு கூட வந்திருந்தேன். ஆனால் நாங்கள் குளிக்கலை, சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே போயிட்டு நான் வந்து குளிக்கலாம் செஞ்சேன். அந்த ஃபால்ஸ் உள்ளே அந்த கீழே இருக்கிற தண்ணியிலேயே கால் வைக்க முடியல. அவ்வளோ ஜில்லு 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 ஜில்லுன்னு அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. அங்கே நண்டு சிண்டு குட்டி குட்டி குழந்தைங்களாம் அவ்வளோ ஆசையாக போயிட்டு ஃபால்ஸில் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் போய் குளித்தோமா. அப்புறம் போகச்சுல நான் ஒரு ப்ளூ கலர் பேக் மாட்டிட்டு போனேன்ல, அதில் வாட்ரு can, lemon, அப்புறம் ஸ்நாக்ஸு, கேக்கு, பிஸ்கட்டுன்னு எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தேன். கொஞ்ச நேரம் குளித்தோம், வந்தோம், அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். மறுபடியும் கொஞ்ச நேரம் போய் குளித்தோம், மறுபடியும் வந்தோம், உட்காந்தோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். இப்படி தான் நாங்கள் குளிச்சுட்டு இருந்தோம். அப்போ அங்கே இருந்தவங்க எல்லாம் எங்களை ஒரு ஆச்சரியமே பார்க்குது, இதுக்கு என்ன சோத்து மூட்டையே தூக்கிட்டு வந்திருக்கோங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக ஃபைனலாக நாங்கள் குளிச்சுட்டு சரி கிளம்பலாம், ஏன்னா அதுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிட்டு. நாங்கள் ஒரு 10 மணிக்கு வந்திருப்போம்னு நினைக்க, ஒரு 1 மணி ஆகிட்டுன்னு நினைக்க மறுபடியும் மேலே போகிறதுக்கே. சரி ஸ்டார்ட் பண்ணிடலாம், இப்போ ஏற ஆரம்பித்தா தான் அட்லீஸ்ட் ஒரு 2 மணிக்குனாலும் ஏறுவோம் அப்படின்ட்டு குளித்த உடனேயுமே எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டு ஹில்ஸு ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த போகிற வழி இந்த பாறைலாம் இருக்குல்ல, ஒரு நான் எப்படி சொல்ல ஒரு 10 வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த பாறை அளவுக்குலாம் தண்ணி வருமா. இப்போ தான் தண்ணி ரொம்ப கம்மி. இன்னும் இந்த சீசன் டைமில் வந்து இன்னும் தண்ணி அதிகமாக இருக்கும் போல். இப்போவே தண்ணி பக்கத்துலேயே போக முடியல, சட்ட சட்ட சட்டன்னு அடிக்குது, ஏதோ முள் வச்சு குத்துற மாதிரி சட்ட சட்ட சட்டன்னு வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அங்கே குனிஞ்சே ரொம்ப நேரம் நிற்க முடியல. அப்புறம் ரொம்ப வழுக்கெல்லாம் செஞ்சிச்சு. நாங்கள் ஸ்டெப்ஸ் ஆரம்பித்தோமா, அப்புறம் ஆரம்பித்தோடனே கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிட்டு லெமன் ஜூஸு கொண்டு போன மிச்சரு பொரியெல்லாம் ஒரு இடத்துல உக்காந்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வரச்சில சுகியாக்கா சாமிலாம் ஆடிட்டு ஒரே ஃபன் பண்ணிட்டு வந்தா. மேலே ஏறதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு 10லேருந்து 20 ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். ஆனால் எங்களால் சுத்தமாக ஏற முடியலை, எனர்ஜியே இல்லை. அங்கே ஒரு கடை இருக்கும், அங்கே கூட நாங்கள் மோர் வாங்கி குடித்தோம். ஆனால் எங்களால் சுத்தமாக ஏறவே முடியல. அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட நாங்கள் உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்தோம். வந்ததும் நம்ம ஒரு கேப் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா நம்ம ஹோட்டல் போகணும், அதனால கேப் வந்தது. கேபில் ஏறி கிளம்பி நேராக ரெசார்ட்டில் போயிட்டு செக்இன் பண்ணிட்டோம். இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ரெசார்ட்டு, ஹொல்லி ஹில்ஸில் பிவிஆர் ரெசார்ட்டுன்னு. சீரியஸாக அவ்வளோ ஹைஜீனிக்காக சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அங்கே ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலிக்கெலாம் கண்டிப்பாக செட் ஆகும். பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா செட் ஆகும். அங்கே போயிட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சைட் சீட் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு லொக்கேஷன் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அரப்பளீஸ்வரர் கோவிலும் எட்டுகை அம்மன் கோவிலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்டில் ரீல்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரீல்ஸ் பண்ணி முடிச்சதும் டேரெக்டாக நாங்கள் வந்துட்டு நம்ம எட்டுகை அம்மன் கோவிலுக்கு தான் வந்தோம். அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஸ்டெப்ஸ் வந்து இறங்கி மறுபடியும் போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டு 3 பேரும் கிளம்பிட்டோம். சுகி அக்கா வந்துட்டு வெளியே கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா, நானும் சிவாவும் தான் கோயிலுக்குள்ளே போனோம். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோமா. அப்போ நான் கொஞ்ச நேரம் அந்த வரிசையில் நின்றுட்டு வந்துட்டுனா, இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் நல்லா போய் சாமி கும்பிடுமான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போய் நல்லா சாமி பக்கத்தில் போய் நின்று சாமி கும்பிட்டேன். இங்கே இந்த பில்லி சூனியம் அதுக்கெலாம் நிறையா ஏதேதோ பண்ணுவாங்க போல், நிறைய நேர்த்திக்கடன். ஸோ அப்போ வந்து ஒரு தகுடுலாம் கொடுத்து நீங்கள் என்ன நினச்சி எழுதி போட்டாலும் அது வந்து நடந்துட்டுனா மறுபடியும் வந்து நீங்கள் சாமிக்கு ஏதாவது பண்ணணும்னு சொன்னாங்க. சிவாவும் அது வாங்கி அடிஷ்னல் பேப்பர்லாம் கேட்பா போல், தகுடு நிறைய எழுதிட்டு கட்டி விட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் மேலே போயிட்டு அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஆடி 18 வர்றதுனால ரொம்ப சூப்பராக பரபரப்பாக அந்த கோவிலை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் பெரிய ப்ளஸ்ஸான விஷயம், அப்போ தான் சிவனுக்கு அந்த லிங்கத்துக்கு வந்துட்டு அபிஷேகம்லாம் முடித்து அலங்காரம் பண்ணி திறக்கிற டைமு. நாங்கள் போனால் கரெக்டாக திறந்துட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ஒரு காஃபி குடிக்கலான்னு உட்காந்தோம். காஃபி குடிக்கிறப்ப லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சதா, சரி கிளம்பலான்ட்டு கிளம்புனா கொஞ்சம் நேரம் சட சடன்னு மழை வந்துச்சு. அடுத்து பார்த்தா சரியான மழை, பயங்கர மழை, அப்படி ஒரு மழை சொல்லவே முடியல, சரியான மழை. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபுட்டு வெளியே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை ஹோட்டல்லே வந்து கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங், மொதல் நாள் நைட்டு பேஞ்ச பயங்கர மழையில் நெக்ஸ்ட் டே, ஏன்னா மொதல் நாள் நாங்கள் அந்த ஃபால்ஸ் பார்த்தா தண்ணியே இல்லை. ரெண்டாவது நாள் பார்த்தா அவ்வளோ தண்ணி. இது நம்ம அருவி. அது இல்லாமல் மாசில்லா ஃபால்ஸையும் ஆகாயக்கங்கை ஃபால்ஸையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க செகண்ட் டே. இது எப்போனா ஃப்ரைடே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அருவியும் சிற்றருவி மட்டும் ஓப்பனில் இருந்துச்சு. நாங்கள் நம்ம அருவி போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். காலையில் ஒரு 8 o'clockலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏர்லியராகவே எழுந்திரிச்சிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு ஃபால்ஸை குளிக்க போயிட்டோம். போயிட்டு வந்துட்டு தான் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டோம். ஏன்னா மொதல் நாள் நான் வந்து நாங்கள் ரீல்ஸ் எடுக்கணும்னு ஒரு ஸ்டெப்ஸ்லாம் பழகி வச்சுருந்தோமா, அதை அங்கே போய் ஃபால்ஸில் போட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம். இது வந்துட்டு கொஞ்சம் கூட்டமும் கம்மியானது, சேஃபாகவும் இருந்துச்சு. ஸ்டெப்ஸ் அதிகமாக இறங்க தேவையில்ல. அது இல்லாமல் தண்ணி சட சடன்னு வந்து கொட்டலை, ஓரளவுக்கு மேனேஜபிளாக இருந்துச்சு. ஆனாலும் சரியான கூலிங்கு, அதில் தான் வந்துட்டு வாய்ஸு மூக்கெல்லாம் அடைச்சி ஒரு மாதிரி லைட்டாக சளி பிடிச்ச மாதிரி ஆகிட்டு எங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. ஆகாய கங்கை தண்ணியை விட இது வந்துட்டு அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு, என்னன்னே தெரில. இருந்தாலும் ஒரு 2 மணி நேரம் நல்ல ஒரு ஆட்டத்துக்கு பிறகு மேலே வந்துட்டு பணியாரம் ஆர்டர் கொடுத்துருந்தோம். குழி பணியாரம், அப்புறம் வந்து முட்டை பணியாரம், ஆம்லேட்டுன்னு சொல்லிட்டு அது எல்லாமே வாங்கிட்டு சாப்பிட்டு.
சாப்பிட்ற டைமில் வந்துட்டு ரொம்ப கை பிஸியாக இருந்ததுனால வீடியோ எடுக்க மறந்துட்டோம். மறுபடியும் ரூம் வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ வந்துட்டு போட் ஹவுஸும் வியூ பாயிண்ட்டும் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் போட் ஹவுஸ் தான் போனோம். இந்த கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடுலாம் நிறைய போட்டு பெரிய லேக்கு. ஆனால் கொல்லி ஹில்ஸில் சின்ன லேக்கு தான். அந்த போட் ஹவுஸே ரொம்ப சின்ன போட் ஹவுஸ் தான். அதில் வந்துட்டு இதுக்கு ரெண்டும் மொத்தமாகவே ஒரு 3 போட்டு தான் போச்சு. நாங்கள் போன டைமில் அவங்க சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு 20 மினிட்ஸ் அப்படின்னு. அப்புறம் நாங்கள் வந்துட்டு அண்ணா ஒரு எக்ஸ்ட்ரா 10 நிமிஷம் 30 மினிட்ஸ் 30 ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறோம் அப்படி சொல்லியிருந்தோமா. அந்த அண்ணா சொன்னாங்க, நீங்கள் போயிட்டு 10 நிமிஷத்துலேயே திரும்பி வந்துடுவீங்க போங்க அப்படின்னாங்க. ஏன்னா அந்த பெடல் போடுறது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் சுய்யும் சிவரும் அப்படியே சண்டை போட்டு போட்டி போட்டுட்டு பெடல் போட்டுட்டு இருந்தாங்க. சரியான உச்சி வெயில். அது இல்லாமல் அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு வெளியே வந்தோடனே ஆல்ரெடி நான் கருங்கருன்னு இருப்பேன், குளிச்சுட்டு வந்து ரொம்ப தீ கருப்பாக ஆகிட்டேன். ஃபால்ஸ்லேயும் 12 மணி உச்சி வெயில கூட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அங்கே முடிச்சுட்டு ஒரு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு நேராக வியூ பாயிண்ட் வந்துட்டோம். சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு தான் வந்திருந்தோம். ஸோ அந்த வியூ பாயிண்டில் போயிட்டு 2 வியூ பாயிண்ட்டுக்கு இப்போ புதுசாக ஒன்று கட்டியிருக்குங்க. நான் கட்டியிருக்காங்களா அங்கே? நான் ஃபஸ்ட் டைம்லாம் போகிறப்ப அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த வியூ பாயிண்ட் தான் இருந்துச்சு. இதுக்கு ரெண்டும் குரங்காச்சு, 2 பேரும் மேலே ஏறிட்டுங்க. எனக்கு தான் பயமாக இருந்ததுனால நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ரிட்டன் ஊருக்கு கிளம்பிட்டு இந்த ட்ரிப் இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. டாடா, பாய்.